சுற்றி வளைக்காமல் நேரடியாக விஷயத்திற்கு வந்த Annamalai E D வருமான வரித்துறை பக்கம் போ, அதிரடி திருப்பம். ஹிந்தி எழுத்துக்களை கருப்பு மை கொண்டு அடிக்கும் திமுகவினரை நோக்கி கேள்வி எழுப்பிய Annamalai நேரடியாக முதல்வர் ஸ்டாலினை நோக்கி எழுப்பியிருக்கும் கேள்வி திமுகவினர் மத்தியில் அடுத்தடுத்து என்ன நடக்கப் போகிறதோ என்ற கேள்வியை எழுப்பியிருக்கிறது. இதுகுறித்து Annamalai குறிப்பிட்டதாவது: ஒரு சில தவறான வழிநடத்தப்பட்டவர்கள் புதிய தேசிய கல்விக் கொள்கையில் உள்ள மூன்று மொழி விதிக்கு எதிராக கருப்பு பெயிண்ட் கொண்டு சுற்றித் திரிந்து ஹிந்தி எழுத்துக்களை அழிக்கும் வீடியோவை பார்த்தேன். அவர்கள் அதே கருப்பு பெயிண்டினை கொண்டு அமலாக்கத்துறை மற்றும் வருமான வரித்துறைக்கு சென்று பார்க்கவும் அந்த அலுவலகங்களின் முகவரிகளை அவ்வப்போது அங்கு செல்லும் ஊழலுக்கு ஆளான திமுக அமைச்சர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். திமுக என்பது குழப்பமான முட்டாள்களின் கூட்டம். அவர்கள் தங்களது குடும்பத்திற்கும் பிறருக்கும் வேறு விதமான தரங்களை கடைபிடிக்கிறார்கள். தாங்கள் நடத்தும் சிபிஎஸ்இ மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் மூன்று மொழி தேர்வு கிடைக்கிறது அல்லது தங்கள் குழந்தைகள் பேரனை பேத்திகளை அந்த பள்ளிகளில் சேர்க்கின்றனர். தங்கள் குழந்தைகளின் எதிர்காலத்தை பாதுகாத்த பிறகு மூன்று மொழி கொள்கைக்கு எதிராக பொய் பிரச்சாரம் நடத்துகிறார்கள். இது மிக பெரிய முரண்பாடு. ஸ்டாலின் அவர்கள் ஹிந்தி திணிப்பு என்ற கற்பனை பின்னணியில் மறைந்து கொண்டிருக்காமல் இந்த கேள்விக்கு நேரடியாக பதிலளிக்க வேண்டும். திமுக அமைச்சர்களும் கவுன்சிலர்களும் தங்கள் குழந்தைகளை மூன்று மொழிகள் அல்லது அதற்கு மேல் கற்பிக்கும் தனியார் பள்ளிகளில் சேர்க்கிறார்கள். ஆனால் அரசு பள்ளிகளில் படிக்கும் மாணவர்களுக்கு இந்த உரிமையை ஏன் மறுக்கிறார்கள்? திமுக தலைவர்கள் நடத்தும் சிபிஎஸ்இ மெட்ரிகுலேஷன் பள்ளிகளில் ஹிந்தி, இந்திய மொழிகள் மற்றும் சர்வதேச மொழிகள் கற்பிக்கப்படுகின்றன. ஆனால் அரசு பள்ளிகளில் மட்டும் மூன்றாவது மொழி கற்பிக்கும் உரிமை மறுக்கப்படுவது ஏன்? ஒரு கூடுதல் மொழி கற்றல் உரிமை பணக்காரர்களுக்கு மாத்திரமே வேண்டும் என்ற விஷயம் மாறிவிடுகிறதா? இந்திய கல்விக் கொள்கை இரண்டாயிரத்தி இருபதில் மூன்று மொழி கொள்கை என்பது கட்டாயமாக இந்தியை சேர்க்கும் விதிமுறையாக இல்லை. அது விருப்ப அடிப்படையில் தேர்வு செய்யக்கூடிய மூன்றாவது மொழியாக மட்டுமே உள்ளது என்பதை மத்திய அமைச்சர் DharmendraPradhan அவர்கள் ஏற்கனவே பலமுறை தெளிவுபடுத்தியிருக்கிறார். ஆனால் திமுக இதை உள்நோக்கத்துடன் மக்கள் மத்தியில் குழப்பத்தை ஏற்படுத்துவதற்காகவே செய்கிறதா? திராவிட மொழிகளாக இருபத்தி ஐந்திற்கும் மேற்பட்ட மொழிகள் அடையாளம் காணப்பட்டுள்ளன. உங்கள் கட்சி பெயர் திராவிட முன்னேற்ற கழகம். ஆனால் அரசு பள்ளி மாணவர்கள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் போன்ற மூன்றாவது மொழியை கற்றுக்கொள்ள தடை விதிப்பது ஏன்? உங்கள் கட்சி நிறுவனர் திரு அண்ணாதுரை அவர்கள் மற்ற மாநிலங்களும் மூன்று மொழி கொள்கையை ஏற்றுக்கொண்டால் தமிழ்நாடும் அதனை ஏற்றுக்கொள்ள தயார் என்று கூறியிருக்கிறாரே. தமிழ்நாட்டின் மக்கள் தெளிவான பதில்களை பெற வேண்டும், போலித்தனத்தை அல்ல. ஸ்டாலின் அவர்கள் இந்த கேள்விகளுக்கு நேரடியாக பதிலளிக்குமா அல்லது பொய்யான கற்பனை கதைகளின் பின்னணியில் தொடர்ந்து மறைந்து விடுவாரா? மேலும் ஸ்டாலின் அவர்கள் தங்கள் இண்டி கூட்டணி பங்காளிகளையும் தமிழ்நாட்டுக்கு அழைத்து வந்து அவர்களுக்கும் ஒரு டின் கருப்பு பெயிண்ட் வழங்கலாம் என குறிப்பிட்டிருக்கிறார் Annamalai.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.